இந்த சுவியான் எத்தனை ரவுண்டு தப்பிட்டார் தெரியுமா பதிர்போல் களத்தில் அவர் மாட்ட வேண்டியது அப்படியே அவர் கடற்கரை வழியா மக்காவுக்கு வந்து சேர்ந்துட்டாரு இந்த அபுசுஃபியான் உகது களத்தில் கொல்லப்படணும் அல்லலா கொள்றதுக்காக தயாரா இருக்கிறாரு ஆனால் அவர் தப்பி விடுகின்றார் இப்ப இப்போ அல்ல ஏழாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ஹதீஸ் தப்பி விடுறாரு அதுக்கடுத்து ஒரு அருமையான சான்ஸ் எங்க தெரியுமா ஹந்தக் போர்க்களம் ரசூல்லா கடுமையான குளிர் கண்ணக் போர்க்களமே கடுமையான குளிர் அவர் ரசூல் இல்லா இஸ்லா அவர்கள் அலா ஏத்தினி ரஜுலுன் ஒரு ஆளு போய் ஹபரல்கோ எதிரிகளிடத்தில் போய் செய்தியை கொண்டு வர மாட்டாங்களா யாராவது செய்தியை கொண்டு வர மாட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க ஒருத்தருமே அசை ஒரு வார்த்தையும் சேர்த்து சொல்கிறாங்க அப்படி யாரு இந்த தகவலை சேரிச்சிட்டு வர்றாங்களோ கேமத்தில்னால அவர் நானும் இப்படி இருப்போம் இந்த டைட்டலை போட்டு யாரும் அசையல அவன் குளிர் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கங்க அப்புறம் சொல்லா பார்த்தாங்க யா உதைஃபா உதைபாவை எழுந்துரு அப்படிங்கிறாங்க போய் செய்தி எடுத்துட்டுவான் என்று துவா செய்து அனுப்புறாங்க அவர் சொல்றாரு அப்படியே வெந்நீரில் அப்படியே மிதந்து போகிற மாதிரி போய் சேர்ந்தேன் அங்கே போய் பார்த்தேன் அபு நெருப்பை நோக்கிட்டு உட்கார்ந்துருக்காது அம்பை எடுத்து வச்சனாக்கும் ஆளை நச்சிருப்பேன் ஆனால் ரசுல்லா சொன்னாங்கல்லா தது அருகும் அவர்களை நீ கிளப்பி விட்டுறாத ரகசியமா செய்தி எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி விட்டதுனால எடுத்த அம்ப அப்படியே வச்சுட்டு அதே மாதிரி திரும்ப வந்துட்டேன் வந்த உடனே குளிர் தாக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த பாதுகாப்பு அது வரைக்கும் இருந்திருக்குது இப்போ ரசூல்லா தொழுது கொண்டிருந்த அந்த உபரி ஆடையில் எண்ணெயை படுக்க போட்டு தூங்குப்பா என்ன மாதிரியான ஒரு அனுசரணை உல்லாக அக்பர் அவர் தூங்குறாங்க அவங்க தொழுதுகிட்டு இருக்காங்க என்று எழுப்பி விடுறாங்க எப்படி தப்புனார் கடைசியில மக்காவில் பார்த்தோம் வரைக்கும் அவருடைய ஆட்டம் ரசுல்லாவுக்கு எதிராக ஆனால் கடைசியில் என்ன ஆனது அவரும் இஸ்லாத்துக்கு வர்றாரு அப்ப இதையெல்லாம் நாம வைத்து பார்க்கின்ற பொழுது இதாயத்து என்பது இந்த தௌகி என்பது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கவசம் நாமும் இந்த கொள்கையோடு போய் சேர வேண்டும்